பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச மகளிர் தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரத்தில் உள்ள வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் ஐசரி கணேஷ், இணை வேந்தர் டாக்டர் ஆர்த்தி கணேஷ், வேல்ஸ் கல்வி குழுமத்தின் துணை வேல் வேல்ஸ் கல்வி குழுமத்தின் துணைத் தலைவர் டாக்டர் ஃபரிதா கணேஷ் மற்றும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய டாக்டர் ஐசரி கணேஷ், பெண்களின் முன்னேற்றம் ஒரு நாட்டின் வளர்ச்சியை எவ்வாறு துரிதப்படுத்துகிறது என்பதை விளக்கினார். மேலும் வேல்ஸ் குழுமத்தில் பெண்களுக்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களையும் பட்டியலிட்டு பேசினார். மகளிர் தின விழாவை முன்னிட்டு பெண்கள் சுயமாக தொழில் தொடங்குவதை ஊக்குவிக்கும் விதமாக வீஃபன் எனும் திட்டத்தை வேல்ஸ் குழுமம் செயல்படுத்தி வருகிறது. அதன்படி இவ்வாண்டுக்கான மூன்று இளம்பெண் தொழில் முனைவோர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் பரிசு தொகை வழங்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தின் தாளாளர் பேராசிரியர் டாக்டர் கௌரி ரமேஷ், தொழில் முனைவோர் செல்வி வந்தனா ராமநாதன், தடகள வீராங்கனை செல்வி சாந்தி சவுந்தரராஜன், ஊட்டச்சத்து நிபுணர் மற்றும் தொழில் முனைவோர் செல்வி ஷைனி சுரேந்திரன், நடிகை மற்றும் பிக் பாஸ் சீசன் செவனின் வெற்றியாளர் செல்வி அர்ச்சனா ரவிச்சந்திரன், பின்னணி பாடகி செல்வி பிரியங்கா ஆகியோருக்கு சிறப்பு விருதையும் டாக்டர் ஐசரி கணேஷ் வழங்கினார்.
பிரியங்கா பாட்டுக்கு முன்னால் வேற எந்த மியூசிக்கும் வேணாம்னு ஐயப்பனே மெய் மறந்து இருக்கிறார். உங்கள் நாள் என்கிற பெயரில் இப்பொழுது.
அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். வருடந்தோறும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். இந்த வருஷம் புதுசாக எப்பவுமே மகளிர் மட்டும்தான் இருப்பாங்க. இந்த தடவை ஆண்களையும் கூப்பிட்டு மகளிர் தினத்தை கொண்டாடி இருக்கிறோம். அது இந்த வருஷத்தினுடைய சிறப்பு.
இந்த சிறுமி இப்போ தொடர்ந்து இந்த பாண்டிச்சேரியில் சிறுமி, அது இல்லாமல் கூடுவாஞ்சேரியில் வந்து அந்த பொண்ணு வந்து பாலியல் தொந்தரவு, பெண்கள் தினத்துல என்ன சொல்ல வரீங்க சார்? அவங்களுக்குலாம் என்ன மாதிரி தண்டனை நீங்க?
இல்லை, இது வந்து வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடக்கவே கூடாது எங்கேயும். அது பாண்டிச்சேரியில் நடந்திருக்குது. அதுக்கு வந்து உச்சக்கட்ட தண்டனையை அந்த செஞ்சவங்களுக்கு வாங்கி தரணும், கொடுத்தே ஆகணும்.
சார், தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு. நீங்கள் எதுவும் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு?
நான் எந்த கட்சியிலையுமே இல்லையே, நான் போட்டியிட வாய்ப்பு இல்லை.
விஜய் கட்சிக்கு சப்போர்ட் பண்றது
விஜய் வந்து நல்ல நண்பர், கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், வாழ்த்துக்கள்.
சப்போர்ட் சப்போர்ட்.
நம்ம சப்போர்ட் எல்லாருக்குமே இருக்கு.
சார், உங்களுடைய ப்ரொடக்ஷன்ல அடுத்து வரக்கூடிய படங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய படங்களா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா சார்? இது வரைக்கும் அப்படிதான் வந்திருக்கு.
இது வரைக்கும் வந்திருக்கு. இப்போ அடுத்து வரப்போகிற படம் சகோதரர் ஹிப்ஹாப் ஆதி நடிச்சிருக்க பிடி சார் அப்படின்ற ஒரு படம், முழுசாக பெண்களுக்காகவே எடுக்கப்பட்ட படம். அது முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல ரிலீஸ் ஆகிடும்.